பொதுவா நம்ம எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் தெரியலன்னா நம்ம யூடியூப்ல வந்து ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணி பார்ப்போம். ஏன்னா யூடியூப்ல இல்லாத இன்ஃபர்மேஷனே இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இங்க ஒரு போலி டாக்டர் அஜித்குமார் பூரி அப்படிங்கிற ஒரு பர்சன் யூடியூப் சேனல்ல பார்த்துக்கிட்டே ஒரு பதினஞ்சு வயதுடைய ஒரு சிறுவனுக்கு வந்து operation பண்ணியிருக்காங்க. இவரோட தவறான செயல்னால இப்ப அந்த சிறுவன் வந்து உயிர் இழந்திருக்காரு. ஸோ இது எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பீகார் மாநிலம் சரண் மாவட்டம் மத்ரா அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் இந்த போலி டாக்டர் அஜித்குமார் பூரி அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து கிளினிக் வச்சிருக்காங்க. கடந்த வெள்ளிக்கிழமை பதினஞ்சு வயதுடைய ஒரு சிறுவனுக்கு வாந்தி மயக்கம் வந்து நைட் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால அவங்க பேரண்ட்ஸ் வந்து பக்கத்துல இருக்க கிளினிக்ல வந்து அட்மிட் பண்ணிருக்காங்க. அந்த சிறுவனுக்கு பித்த பையில கல் இருக்கு, அதனால கல்லை வந்து அகற்றக்கூடிய operation பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆபரேஷனை வந்து யூடியூப் சேனல்ல பாத்துக்கிட்டே இந்த போலி டாக்டர் அஜித்குமார் பூரி அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து பண்ணிருக்காங்க. operation வந்து சக்சஸா முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த சிறுவனோட உடல்நிலை ரொம்பவே மோசமா மாறி இருக்கு. அதனால மேல் சிகிச்சைக்காக பாட்னா மருத்துவமனைக்கு வந்து இந்த போலி டாக்டர் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. போற வழியிலேயே இந்த பதினஞ்சு வயதுடைய சிறுவன் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து காவல்துறையில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த போலி டாக்டர் அஜித்குமார் பூரி அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து தலைமறைவாயிருக்காங்க. காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு பண்ணி இப்ப தேடுதல் வேட்டையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த உலகத்துல என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு நியூஸை பார்க்கும் போதுதான் நமக்கு தெரியுது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.